திமுக கூட்டணி கட்சி சார்பாக 2 கட்சிகள் வந்து இடங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே. அதில் மொதல் கட்சி வந்து காங்கிரஸ் 39 தொகுதியில் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்கண்ணே. 39 தொகுதியில் அவங்க இது பண்ணி பார்த்துட்டாங்க. 39 தொகுதி எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி கேட்டிருக்கிறதா சொல்கிறாங்க.
காங்கிரஸை 24, 25க்குள்ளேயே முடக்க தான் திமுக விரும்புது. இவர்கள் பாருங்கள், இவங்களுக்கும் அதில் நம்பிக்கை இல்லை. கேட்க தான் கேட்குற, 60 கேட்க வேண்டியதானே, அது என்ன 39 வெல்லக்கூடிய தொகுதிகளாம்.
60 அதான் தெரியல, வித்தியாசம்
யார் வெல்வா யார் தோப்பான்றதே இப்போ நிலை இல்லாமல் போயிடுச்சு விஜய் வந்தால் பிறகு.
சொல்லவே முடியாது
இல்லை இவர்கள் வெல்லக்கூடிய தொகுதியா? அப்போ திமுகவோட இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போ இந்த உருட்டியிருந்தாங்களே தாவேகா அதெல்லாம் இல்லைன்றது ஆயிடுச்சா?
அவங்களுக்கெல்லாம்.
இன்னொன்று, இவர்கள் முதல்வரை பார்த்துருக்காங்க, பட்டியல் கொடுத்தாங்களான்னு தெரியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுடைய தொகுதிகளையே பிடுங்கணுன்ற முடிவில் இருக்காங்க.
ஆமாம்,
காங்கிரஸுக்கு 24 நாளும் அது ஏற்கனவே காங்கிரஸ் ஜெயித்த தொகுதிகளை பிடுங்கணுன்ற இதில் இருக்காங்க.
ஜெயிச்ச தொகுதி
அதில் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டுருக்கோம், இந்த வேளச்சேரி, அறந்தாங்கி, தென்காசி, அப்புறம் இன்னொரு தென் மாவட்டங்களில் தான் இந்த மாதிரி பல தொகுதிகள் பிடுங்குறாங்க.
பல தொகுதியில் போய் பேசியிருக்கோம். தென்காசி இந்த மாதிரி
அப்போ வந்து இவர்கள் எதிர்பார்த்த தொகுதி இப்போ தென்காசி காங்கிரஸுக்கு பிரச்சனை இல்லை தான், திமுக கூட நின்னா ஜெயிக்கலாம் தான். வேளச்சேரி திமுக ஜெயிச்சுக்கிட்டே வர தொகுதி. ஆனால் இந்த இந்த இந்த
நடக்காது. இந்த
இந்த பார்லிமெண்ட்டு எலெக்ஷனில் நான் பார்த்ததில் என்டிஏ ஜாஸ்தி வாங்கியிருக்குது டிஎம்கேவோட.
ஜாஸ்தி வாங்கியிருக்காங்க.
அங்கே பாஜக கொஞ்சம் கால் ஊனுது இந்த தொகுதி, இந்த சைடெலாம் தென் மாவட்டங்கள்லாம், இது தென் சென்னையில்.
ஆமாம், தென் சென்னையில்
அதனால் அந்த மாதிரி விஷயமும் இருக்குது. அதனால் பார்ப்போம். இவர்கள் விதைத்தது தான். பாஜக தான் ரெண்டாவது பெரிய கட்சின்னு விதைச்சாங்க. அதை டி நகர் தான் மற்றெல்லாம் அறுவடை பண்ணுறாங்க.
அது ஆட்டோமேட்டிக்காக நடக்குது.
அதனால தான் டி நகரை பாஜக இப்போ குறி வைக்கிறாங்க. ஏன்னா அதிமுகவோட அதிக ஓட்டு பாஜக தான் வாங்கியிருக்கு 2024 பார்லிமெண்ட் இதில்.
பார்லிமெண்ட்டில்
அதிமுக மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு.
3 இடத்துக்கு போச்சு.
அதனால் எங்களுக்கு டி நகரை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கெயின் இது டிமாண்ட் வச்சு தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி துறைமுகம் தொகுதி கொஞ்சம் யோசிக்கிறார் இவர் நின்னார நம்ம
ரோஹிணி தேட்டரோட ஓனர் வந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள்
வினோஜ், அவர் தவெக பிரிக்கிற ஓட்டில் அவர் ஈஸியாக ஜெயிச்சிடுறாரு. ஆனாலும் அவர் வந்து டி நகருக்கு ட்ரை பண்ணுறதாக தகவல். டி நகர் சத்தியாக இருக்கிறதுனால டி நகரை இவங்க கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க.
அந்த மாதிரிலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. மயிலாப்பூர் ஒரு முக்கிய தொகுதியாக மாறிக்கிட்டு இருக்குது. அங்கேயும் பாஜகவும் சரி அதிமுகலையும் சில பேர் மோதிக்கிட்டு இருக்கிறாங்க. சைதை துரைசாமி கூட கேட்டுட்ருக்காரு அப்படின்றாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. போக போக இன்னும் கூடுதல் தகவல்கள் வரும்.
அடுத்த ஒரு கட்சின்னு இது நம்ம தண்ணி குடிச்சிட்டு பேசணுமா எப்படி பேசணும்னு தெரிலண்ணே. 12 தொகுதி கேட்டிருக்காரு அண்ணன் வைகோ.
12 நில்லுங்க, அவ்வளோ உதயசூரியன் நில்லுங்கன்றாங்க.